இப்போது மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருக்குமே ஒரு தீர்வு வேண்டும். சார் நான் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கேன், ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப தனிமையில் இருக்கேன், வாடுறேன், லவ் பிரேக் ஆயிடுச்சு, அந்த பொண்ணை மறந்துட்டு வெளியே வர முடியல, டிவோர்ஸ் ஆயிடுச்சு, என் பசங்களை வச்சு பார்த்துக்க முடியல, இப்படி மன ரீதியாக நான் வந்து ரொம்ப டிவோர்ஸ் கேஸ் போகுது என் கணவருக்கும் எனக்கும், எனக்கு ரொம்ப மன ரீதியாக உடைச்சலை உளைச்சலாக இருக்குது, என் கணவர் விட்டு நான் பிரியணும்னு நினைக்கிறேன், இல்லை பிரிஞ்சு அவங்க சேரணும்னு நினைக்கிறேன். இப்படி மனம் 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 என்ற மனம் சார்ந்த விஷயத்தை பற்றி தான் சித்தர்கள் மகான்கள் அவ்வளோ கோடி பேர் பாட்டு பாடியிருக்காங்க, எல்லாம் செஞ்சுருக்காங்க. ஏன்னா பொல்லாதது அது, இருக்கிறது எல்லாத்தையும் விட மோசமானது அதுதான். எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம், அது ஒன்று ஜெயிக்க முடியாது. அதுதான் நம்மளுக்கு காலி பண்ணுறதே மனம்தான். மனசு கெட்டு போலன்ட்டு தானே எல்லா மேலேயுமே நடக்குது இந்த உலகத்தில்.
ம்.
ஏ டு இசட் ஒரு தவறான விஷயம் நடக்குதுனாலே அங்கே மனசு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்போது ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மனம் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய அளவில் எனக்கு டிப்ரெஷன் இருக்குது, நான் பயங்கரமான ஒரு அப்படியே சூசைட் தாட்டுக்கு மட்டும்தான் போகல, சூசைட் மட்டும்தான் பண்ணிக்கல, ஏதோ பசங்களுக்காக வாடுறேன், எனக்காக வாழலை, பசங்களுக்காக வாடுறேன், சமுதாயத்துக்காக வாடுறேன்னு யார் நினச்சாலும் சரி, நான் சொல்கிறேன், ஒரு கோயிலுக்கு போங்க. நான் எப்போவுமே ஒரு கோயில் வந்து எப்போ தெரியும், எப்படி தெரியுமா சொல்லுவேன், எனக்கு நிறைய ஃபோன்ஸ் வரும் ஆஃபீஸ்க்கு, எங்கள் கோயிலை பற்றி பேசுங்க, பேமெண்ட் தரோம், இப்படிலாம் ஏகப்பட்ட கோயில்ஸ்.
ம்.
இது வரைக்கும் ஒரு கோயிலாக நான் அப்படி பேசுனதே இல்லை.